வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 280 நபர்கள் ஒரு விமானத்தில் 2 முறை பயணம் செய்கிறார்கள் எனில் அவ்விமானத்தில் 1400 நபர்கள் டேஷ் முறை பயணம் செய்யலாம் அப்படின்னு 2023 TNPSC எக்ஸாம்லயும் 7th new புக்லயும் இருக்குதுங்க. ரொம்ப ஈஸிப்பா, ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டையும் 1400ஐயும் அப்படியே பெருக்கிங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த 280ன்னு கொடுத்துருக்கான் இல்லையா, அதை அப்படியே வகுத்துருங்க. சுருகுனா ஆன்சர். இந்த 0க்கு 0 கேன்சலு, இதுல பாதி 1, இதுல பாதி 14, 14 14 கேன்சலு. அப்போ 10. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடே, ஈஸியா இருக்குதே. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. டெஸ்ட் 6ல சி செக்ஷன் தான் பார்க்க போறோம். மொத்தம் 15 கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த 15 கேள்வியும் 7ஆம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து தாங்க எடுத்துட்டு வந்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னே கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதுல 15 கேள்வியில 6 கணக்கு உங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க்காவே கொடுக்க போறேன். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிங்க, ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். 24 பென்சில்களை 6 குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கப்படுகின்றன. அதே போல் கொடுத்தால் 18 குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இது 7th new புக்ல இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லா கொஷின் புரிஞ்சுங்க. புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸிங்க. அதாவது உங்ககிட்ட 24 பென்சில் இருக்குதுங்க. ஒரு கிளாஸ் ரூம்ல போயிட்டு ஒரு 6 குழந்தைங்க இருக்கு, அதுக்கு சமமா பிரிச்சு கொடுக்குறீங்க. ஒவ்வொரு குழந்தைங்க எவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்லாம் நம்ம கணக்கு வேண்டாம், சரிங்களா? நீங்க என்ன பண்றீங்க, 6 குழந்தைகளுக்கும் இந்த 24 பென்சிலை சமமா பிரிச்சு கொடுக்குறீங்க, சரிங்களா? அப்படின்னா இப்போ பக்கத்து கிளாஸ் போறீங்க, அங்கேயும் இதே அளவுல கொடுக்கலாம் அப்படின்னு திங்கிங்கோட போறீங்க. ஆனா அந்த கிளாஸ்ல 18 குழந்தைங்க இருக்காங்க. இப்ப எப்படி முதல் கிளாஸ்ல 24 பென்சிலை 6 குழந்தைகளுக்கு சமமா பிரிச்சு கொடுத்தீங்க, அப்போ ஒவ்வொரு குழந்தைக்கும் எவ்வளவு பென்சில் கொடுத்துருப்பீங்க, அதே அளவுல பக்கத்து கிளாஸுக்கும் நான் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஆனா பக்கத்து கிளாஸ்ல 18 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா எனக்கு இன்னும் எவ்வளோ பென்சில் தேவைப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? கரெக்ட். இப்போ இதை நான் அப்படியே எழுதுறேன் பாருங்க, நல்லா கவனிங்க. இப்போ 24 பென்சிலை எத்தனை பசங்களுக்கு கொடுக்குறேன்? 6 குழந்தைகளுக்கு சமமா பிரிச்சு கொடுத்துட்றேன். அப்படின்னா இதே போல எவ்வளோ, அதாவது ஒவ்வொரு குழந்தைக்கும் எவ்வளோ பென்சில் கொடுத்துருக்கீங்களோ அதே அளவுல 18 குழந்தைகளுக்கு கொடுத்தா எவ்வளோ பென்சில் தேவை? இதுதான் கேள்வி. இப்போ நான் பாருங்க, பென்சில் ஒரு ஆர்டரா வச்சுட்டேன், அதுக்கப்புறம் குழந்தைகளை ஒரு ஆர்டரா வச்சிருக்கேன். ஓகேவா? இது புரியுதா? இது எழுதுந்து ரைட். இப்போ ஒன்றும் இல்லைங்க, நல்லா கவனிங்க. அதாவது 6 குழந்தைகளுக்கு 24 பென்சிலை தரேன். இப்போ 18 குழந்தைகள், இப்போ 6 விட 18 பெருசா சிந்தா, அது மட்டும் பாருங்க பெருசு, அதாவது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 6 குழந்தைகள் இருந்த இடத்துல 18 அதிகரிச்சிருக்கு. அதிகரிச்சதை நான் என்ன பண்ணியிருக்கேன், ஏரோ மார்க் போட்டிருக்கேன், இப்படி இப்படி புரியறதுக்காக. சரிங்களா? ரைட், அப்படியே வாங்க. இப்போ 6 குழந்தைகளுக்கு 24 பென்சிலை சமமா பிரிச்சு கொடுத்தேன்னா இதே அளவுல 18 குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னா கண்டிப்பா 24 விட அதிகமான பென்சில் தான் தேவை. ஆமாவா இல்லையா? ஆமா. அப்போ இதுவும் அதிகரிக்குது. அவ்வளவுதான். எவ்வளோன்றதுலாம் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஜஸ்ட் நல்லா புரிஞ்சுங்க, இவன் கொடுக்கிற டேட்டா விட கேட்கிற டேட்டா ரெண்டுமே அதிகரிச்சிருந்தாலோ அல்லது ரெண்டுமே குறைஞ்சிருந்தாலோ, இப்ப இதுல ரெண்டுமே அதிகரிச்சிருக்குல்ல, அதாவது பென்சிலோட எண்ணிக்கையும் அதிகமாகும், குழந்தைகளும் அதிகரிச்சிருக்காங்க. கரெக்டா? இந்த மாதிரி சமமா அதிகரிச்சிருந்தா, சமமா அதிகரிச்சிருந்தா ஜஸ்ட் நம்ம தெருவில் போடுற கோலத்தை இங்க போடுங்க. நான் கோலம் போடுறது தெளிவா புரியுதா? ஜஸ்ட் கிராஸா கோலத்தை போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இதுல எக்ஸ் எந்த வட்டத்துல இல்லை, எந்த வட்டத்துல இல்லை, இதுல தான் இல்லை. அதாவது 24 18ன்னு இருக்குது இல்லையா, அதுல எக்ஸ் இல்லை. எதுல எக்ஸ் இல்லையோ அதுல இருக்கிற ரெண்டு எண்ணையும் பெருக்கிங்க. எதுல எக்ஸ் இல்லையோ அதுல இருக்கிற ரெண்டு எண்ணையும் பெருக்கிங்க. ஓகேவா? எதுல எக்ஸ் இருக்குது? இந்த எக்ஸ் 6ம் இருக்குது இந்த வட்டத்துல. அதுல எக்ஸ் இருக்கிற வட்டத்துல ஒரே ஒரு எண் 6 இருக்கு இல்லையா, அதை வகுத்துருங்க. அவ்வளவுதாங்க ஆன்சர். ரொம்ப சிம்பிள். புரியுதா? சோ இங்க பாருங்க, இது முக்கியம், ரொம்ப முக்கியம். இது இப்பதான் நான் பாக்குறேன்னா போன கிளாஸ்லயும் இதே மாடல்ல ஒரு 10 கணக்கு நடத்திருப்பேன், அதை பார்த்துட்டு வந்துருங்க. அது எப்படி சார் பார்க்கறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிளேலிஸ்ட்ல விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் 2024 குரூப் 4ன்னு எழுதி வச்சிருப்பேன், அதுல இருக்கும், பார்த்துங்க. ஆல்ரெடி பார்த்துட்டுனா இது ரொம்ப ஈஸி. ஓகேவா? புரியுதா? ஸோ ரெண்டுமே அதிகரிக்கிற மாதிரி வந்தாலோ அல்லது ரெண்டுமே குறையிற மாதிரி வந்தாலோ இந்த ஷார்ட்கட் 100% சூட்டபிள் ஆகும். புரியுதா? இப்போ பாருங்க, இதை சுருக்குன ஆன்சருங்க. 1 6 6 2 6 12 3 6 18 24 3 முறை போடுங்க. 24 24 48, 48 ஒரு 24 72. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, ஒரே செகண்ட்ல போட்டாச்சா? பட் உங்களுக்கு புரியறதுக்கு தான் நான் இவ்வளோ டெஃபினிஷன் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ரைட், அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்த கேள்வி வந்து பாருங்களேன். 280 நபர்கள் ஒரு விமானத்துல போனா 2 முறை டிராவல் பண்ணலாம் அப்படின்னு. இது நான் இன்ட்ரோலே கொஸ்டின் படிச்சுட்டு அதனால தான் அப்படியே விளக்கத்துக்கு வந்துட்டேன். சரிங்களா? 2 முறை டிராவல் பண்ணலாம். அதே விமானத்துல 1400 நபர்கள் வந்தா எத்தனை முறை டிராவல் பண்ணலாம்? இதான் கேள்வி. இந்த கேள்வி 3/5/2023 TNPSC எக்ஸாம்லையும் 7th new புக்லையும் இருக்குதுங்க. என்ன சொல்றாங்க? ஒரு விமானம் இருக்குதுங்க, அதுல 280 பேர் வந்தா 2 முறை, அதாவது இப்ப நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் வந்து பஸ் அமுத்துவாங்களா, திடீர்னு வந்து நிறைய கூட்டம் வந்துருச்சு அப்படின்னா 2 வாட்டி போய் வரும். முதல் சிங்கிள் போயிடுச்சுப்பா, வெயிட் பண்ணுங்க, அடுத்த சிங்கிள்ல நீங்க போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இதுல ஃபங்க்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க, கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் 280 பேர் வந்து நிக்கிறாங்க, நம்ம விமானத்துல அவ்வளோ இடம் இல்லை, அதனால என்ன ஆகுது, 2 சிங்கிள் போய் வருது, 2 முறை போயிட்டு வருது. சரிங்களா? ரைட். அப்போ இதே விமானத்துல திடீர்னு 1400 பேர் வந்துட்டாங்கன்னா எத்தனை முறை போயிட்டு வரும், எத்தனை சிங்கிள் அடிக்கும்? இதாயா கேள்வி. புரியுதா? புரியுதுப்பா. அடடா, விமானத்தையே நம்ம ஃபங்க்ஷனுக்கு கொண்டு வந்துட்டோம், சூப்பர். அப்போ என்ன ஆகுது, 280 நபர்கள் வந்தாங்கன்னா 2 முறை விமானத்துல போயிட்டு வரலாம். அப்படின்னா 1400 பேர் வந்தா எத்தனை முறை விமானத்துல போயிட்டு வரலாம்? இதான் கேள்வி. இப்போ நான் இது எழுந்து புரியுதா? ஸோ இந்த பாருங்க, நபர்கள் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டேன், எத்தனை முறைன்றாங்க இல்லையா டிராவல், அதை வந்து ஒரு சைடா வச்சுக்கிட்டேன். புரியுதா? இது எழுதுந்து புரியுதுங்களாங்க? புரியுது. இப்போ நல்லா கவனிங்க, அதாவது 2 நபர்கள் வந்தா 280 நபர்கள் வந்தா 2 முறை டிராவல் ஆகலாம். கரெக்டா? இதானே சொல்றான். ரைட். இப்போ 1400 பேர் வந்தா எத்தனை முறை டிராவல் பண்ணலாம்? இதான கேள்வி. கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ரைட். இப்போ இந்த 280 விட 1400ன்றது அதிகரிச்சிருக்கு. கரெக்டுங்களா? எண்ணிக்கை நபர்கள் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, அப்படியே மனசுல வச்சுக்கோங்க. 280 பேர் வந்தா 2 முறை போயிட்டு வருது, 2 சிங்கிள் போயிட்டு வருது. அப்படின்னா 1400 பேர் வந்தா கண்டிப்பா 2 விட அதிகமான முறை தானே போயிட்டு வரும். கரெக்டுங்களா? புரியுதா? எத்தனை முறை நம்ம கண்டுபிடிக்க போறோம், பட் அதிகரிச்சிருக்கா குறைதான்றதை மட்டும் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துக்கணும். கண்டிப்பா 2 முறை விட அதிகமாக தான் இருக்கும். அப்போ நல்லா கவனிங்க, அதாவது இங்க கொடுக்கிற டேட்டாவை விட கேட்கறது வந்து ரெண்டுமே அதிகரிச்சாலோ அல்லது ரெண்டுமே குறையிற மாதிரி வந்தாலோ இந்த Shortcut 100% சூட்டபிள் ஆகும். என்ன Shortcut? ஜஸ்ட் இப்படி ஒரு கோலம், இப்படி ஒரு கோலம், அவ்வளோதாங்க. ஸோ இதில் இது ஒரு வட்டம், இது ஒரு நீள்வட்டம்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் எதில் எக்ஸ் இல்லை? இந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை. அதாவது 1400லையும் ரெண்டுலையும் எக்ஸ் இல்லை. அப்போ இந்த ரெண்டையும் 1400ஐயும் பெருக்கிங்க. எதில் எக்ஸ் இல்லையோ அதில் இருக்கிற எண்களை பெருக்கணும். பெருக்கிட்டுனா நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம்? எக்ஸ் எதில் இருக்கு பாருங்க, இந்த வட்டத்தில் இருக்கு. அது எக்ஸ் எந்த வட்டத்தில் இருக்கோ அதில் இருக்கிற எண்ணை வகுத்துக்கணும். அவ்வளோதாங்க. 280 பா, அட போடுங்க 280 முடிஞ்சிருச்சு. சுருக்குனா ஆன்சர் இங்க பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், 2ல பாதி 1, 28ல பாதி 14, இந்த 14க்கு இந்த 14 கேன்சல், இங்க ஒரு ஜீரோ இருக்குது. அப்போ 1 0 போட்டா 10 முறை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. எவ்வளோ சிம்பிளா இருக்குது பார்த்தீங்களா? அடடடடா. சரி, புரியுதுங்களா முதல்ல? ஆனா ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒன்று ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகணும், இல்லை ரெண்டுமே டிக்ரீஸ் ஆகணும். மாறி வரும், அதை அடுத்த டைப்ல பார்ப்போம். இப்போதைக்கு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. அடுத்தது 27வது கேள்விங்க. 7th new புக்லையும் 13/5/2023லையும் கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்? 8 மீட்டர் நீளமுள்ள கம்பத்தின் நிழலின் நீளம் 6 மீட்டர். அதே நேரத்தில் 30 மீட்டர் நிழல் ஏற்படுவதற்கு மற்றொரு கம்பத்தின் நீளம் எவ்வளவு அப்படின்னு கேட்டுக்கிறான். அடக்கடவுளே, ஒண்ணுமே புரியலையே. அதாவது நம்ம தெருவில் கரண்ட் கம்பம் இருக்கும். ஆமா, லைட்லாம் எரியுமே. ஆமா ஆமா, அந்த கரண்ட் கம்பம் வந்து 8 மீட்டருங்க. சரி, இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நான் தெருவா போகும்போது அந்த கரண்ட் கம்பத்தோட நிழல் வந்து ரோட்ல வீயும் தானேங்க? ஆமா, வீந்திருக்கு. இப்போ 8 மீட்டர் நீளமுள்ள கம்பத்தோட நிழல் வந்து ரோட்ல வீயல்ல, அது 6 மீட்டராங்க. அப்ப என்ன சொல்றான்? 8 மீட்டர் கம்பத்தோட நீளம் நின்னுக்குது, அதுக்கு நீள் கீழே ரோட்ல வீது. அதை நான் அளந்து பார்க்குறேன். வேலை வெட்டி இல்லாத பையன் அதை அளந்து பார்க்குறான். என்னத்த பண்றது? அப்படி அளந்து பார்த்தா 6 மீட்டர் நிழல் இருக்குது. சரி, இப்போ என்ன சொல்றான்னா, அப்படியே நான் பக்கத்து தெருவுக்கு போறேன். நமக்கு தான் வேலை இல்லையா, பக்கத்து தெரு போலான்னு போனா அங்க 30 மீட்டருக்கு நீள் இருக்குதுங்க ரோட்ல. 30 மீட்டருக்கு நிழல் ரோட்ல இருந்தா அப்ப அந்த கம்பத்தோட உயரம் நீளம் எவ்வளோ அப்படின்னு கேக்குறான். அடாடாடாடாடாடா, அப்ப நீள் தானே குத்துக்கிறான். நீள் வந்து நீளுக்கு நீளா வச்சுக்கிறேன். ஏன்னா அங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் 6 மீட்டர் நீளம் உள்ள கம்பத்துக்கு நீள் வந்து 8 மீட்டர் நீளமுள்ள கம்பத்துக்கு நிழல் 6 மீட்டர். கரெக்டா? கரெக்டா. அப்ப இது நிழல் அப்படிதானே? எஸ். அப்ப அடுத்த கண்டிஷன் என்ன சொல்றோம்? 30 மீட்டர் நிழல் ஏற்படுறதுக்கு கம்பத்தோட உயரம் என்னன்னு கேட்குறான். கரெக்டா? அப்ப நான் நிழலா கூட நிழல் அப்படியே வச்சுக்கிட்டேன். இங்க வந்து கம்பத்தோட நீளம் கேட்குறேன், எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இது எழுந்து புரியுதா? இதை மாத்தி போட்டா ஆன்சர் வராதுங்க. அதாவது சேமா வச்சுக்கணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? புரியுதா? புரியுது. இப்போ கண்டிஷன் பார்க்கலாம், நல்லா கவனிங்க, அப்படியே சிம்பிள் தான். இப்போ 8 மீட்டர் நீளம் கம்பத்துக்கு 6 மீட்டருக்கு நிழல் வீது. இப்போ இந்த 6 விட 30ன்றது அதிகரிச்சிருக்கா கம்மியா இருக்கா? அதிகரிச்சிருக்கு, ரைட்டு. இப்போ நல்லா யோசிங்க, 8 மீட்டர் உயரம் இருக்கிற கம்பத்துக்கு நிழலே 6 மீட்டருக்கு நிழல் வீது அப்படின்னா 30 மீட்டருக்கு கீழே நிழல் வீணும். அப்போ கம்பத்தோட நீளம் எவ்வளோ பெருசா இருக்கணும்? அப்ப 8 விட அதிகமாக தானங்க இருக்கணும். ஆமாவா இல்லையா? ஆமா. எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து அதிகரிச்சிருக்கா கம்மியாகுதா இதை தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பா கம்பத்தோட உயரம் அதிகமாக தான் இருக்கும் 8 விட. கரெக்டா? ஏன்னா 30 மீட்டருக்கு நேல வீது. நீங்களே யோசித்து பாருங்க, 8 மீட்டருக்கு 6 மீட்டர் நேல் வீது. அப்போ 30 மீட்டர் நேல்னா கண்டிப்பா 8 விட அதிகமாக தான் இருக்கும். கரெக்டா புரியுதுங்களா? புரியுது. அப்போ ரெண்டுமே, அதாவது இவன் கொடுக்குற டேட்டா விட, இவன் 8 6ன்னு கொடுத்துருக்கான் இல்லையா, அதை விட கேட்கறது அதிகரிச்சாலோ, ரெண்டுமே அதிகரிச்சாலோ அல்லது ரெண்டுமே குறையிற மாதிரி வந்தாலோ நம்ம கோலத்தை போட்டு ஷார்ட்கட்ல போடலாம். புரியுதா? புரியுது. அப்ப ரெண்டுமே அதிகரிச்சிருக்கா? ஆமா. அப்ப கோலத்தை போடுவோமா? போடுவோம் சாமி. அவ்வளவுதாங்க. கோலம் போட்டுனா சூப்பர். இப்ப என்னன்னா எக்ஸ் எந்த நீள்வட்டத்துல இல்லை, இல்ல 8 30ன்றதுல இல்ல, அந்த ரெண்டு நம்பரையும் பெறுங்க. அப்ப 8 × 30 சூப்பர்பா. அடுத்தது எக்ஸ் எதில் கீது? 6 எக்ஸ்ன்னு இருக்குது. அந்த எக்ஸ் எதில் இருக்குதோ, எந்த வட்டத்தில் இருக்கோ அங்க ஒரு நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பரை அப்படியே வகுத்துருங்கப்பா. முடிஞ்சிடுச்சு. இங்க பாருங்க, ஒரு 3 3 2 3 6, இங்க 10ன்னு இருக்குமா? இதுல பாதி 1, இதுல பாதி 4, 40 40. ஆன்சர் 40 மீட்டர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. நீங்க உடனே இதுக்கு ஒரு ஷார்ட்கட்லாம் கண்டுபிடிக்காதீங்க, நம்ம ஒரே சீக்வன்ஸா வரும். சரிங்களா? புரியுதுங்களா? புரியுதுப்பா, புரியுதுப்பா. இப்போதாயா தெளிவா புரியுது. சூப்பரு. அடுத்து கணக்கு பார்க்கலாமா? பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ மேக்ஸ் கிளாஸ் எப்போ போறேன்னு எனக்கே தெரியல. வெடிய காலில் போடுறேன், மிட் நைட்ல போடுறேன், எப்போனாலும் நான் போடுறேன். அப்போ நான் எப்பெல்லாம் போடுறேன்றதை நீங்கள் வந்து பார்க்க வேண்டியதில்லை, தேட வேண்டிய அவசியம் இல்லை. நான் போட்ட அடுத்த செகண்டே யூடியூப்காரன் என்ன பண்ணிடுறான், உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிடறான், இந்த மாதிரி வீடியோ போட்டாங்க, இங்கேயே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துங்கன்னு. அடடே, இந்த ஃபியூச்சர் உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பர்பா. அடுத்தது 28வது கேள்வி. இது 10/3/2023 TNPSC எக்ஸாம்லையும் 7th new புக்லையும் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்கான்? ஒரு நாளில் 14 தொழிலாளர்கள் 42 அடுக்குகளை அமைக்கிறார்கள் எனில் 23 தொழிலாளர்கள் எத்தனை அடுக்குகளை அமைப்பார்கள் அப்படின்னு கேட்டிருக்கான். இது அப்படியே நம்ம வாங்க, நம்ம சிம்பிளா உங்களுக்கு புரியத்துக்காக சொல்றேன். என்னன்னா, ஒரு நாளைக்கு 14 மேஸ்திரி வந்தாங்கன்னா, நான் ஒரு வீடு கட்டுறேங்க அப்படி வச்சுங்க, நம்ம வீடு கட்டுறோம், அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு 14 மேஸ்திரி வராங்க, கொத்தனார். அவங்க என்ன பண்றாங்க, 42 கல் கட்டுறாங்க. ஆமா, 14 மேஸ்திரி வந்தா ஒரு நாளைக்கு 42 செங்கல் கட்டுறாங்க. நான் என்ன பண்றேன், கொஞ்சம் அதிகமாக வாங்கப்பா அப்படின்றேன். ஸோ அடுத்த நாள் என்ன பண்றாங்க, 23 மேஸ்திரி வந்துடுறாங்க. 14 மேஸ்திரி நேற்று வந்தான், அவங்க 42 செங்கல் கட்டினாங்க. இன்னைக்கு 23 மேஸ்திரி வந்திருக்காங்க. அப்ப எத்தனை கல்லு கட்டுவாங்க? இதாங்க கேள்வி. புரியுதா? புரியுதுப்பா, புரியுதுப்பா. அடடா. சரி, இது எப்படி போடலாம்? அதாவது முதல்ல என்ன பண்ணுங்க, 14 மேஸ்திரின்றா இல்லையா, அந்த 14 இப்படி போட்டுக்கிறேன். சரிங்களா? 14 மேஸ்திரி 42 செங்கலை கட்டுறாங்க எழுதிட்டுனா, நெக்ஸ்ட் 23 மேஸ்திரி எத்தனை, 23 மேஸ்திரி எவ்வளோ செங்கல் கட்டுவாங்க? கரெக்டா? இப்போ இது எழுதுறது புரியுதா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. இது எழுதுதான் ஃபர்ஸ்ட், இது ஏட்டாவே ஆன்சர் வந்துடும். சரிங்களா? ரைட். இப்போ நல்லா யோசிங்களேன். 14 பேர் வந்தா 42 செங்கல் கட்டுறாங்க, கரெக்டு. அப்போ 23 பேர் வந்தா எத்தனை செங்கல் கட்டுவான்? நல்லா யோசிங்க. 14 விட 23 அதிகரிச்சிருக்கு. ஆமா தானேங்க, எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு மேஸ்திரி. ரைட். இப்போ கட்டக்கூடிய செங்கல் எத்தனை இன்க்ரீஸ் ஆகுதா குறைவான்னா நீங்களே யோசிங்களேன். 14 பேர் வந்தா 42 செங்கல் கட்டுவாங்க. 23 பேர் வந்தா கண்டிப்பா 42 செங்கலை விட அதிகமாக தான் கட்டுவாங்க. ஆமாவா இல்லையா? ஆமா. அப்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எவ்வளவு நம்ம கண்டுபிடிப்போம்? பட் ஃபர்ஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதா இதான் நான் பார்க்குறேன். கண்டிப்பா 42 செங்கலை விட அதிகமாக தான் கட்டுவாங்க, ஏன்னா அதிக ஆள் வந்திருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். அப்போ கொடுக்கிற டேட்டாவை விட கேட்கிற டேட்டா வந்து ரெண்டுமே அதிகரிச்சாலோ அல்லது ரெண்டுமே குறையிற மாதிரி வந்தாலோ, ரெண்டுமே சீக்வன்ஸ், அதாவது சீராக இன்க்ரீஸ் ஆகணும், ரெண்டுமே ஒரே மாதிரி இன்க்ரீஸ் ஆகணும், ரெண்டுமே டிக்ரீஸ் ஆகணும். அது மாதிரி வந்தாதான் ஒன்று இன்க்ரீஸ் ஆகும் ஒன்று டிக்ரீஸ் ஆகும்னா அது டைப் வேற, அது நம்ம அப்புறம் பார்ப்போம். சரிங்களா? ரைட். அப்புறம் ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி வந்திருக்கு. உடனே நீங்கள் இந்த கோலத்தை போடுங்க. போட்டுட்டு எக்ஸு எந்த வட்டத்தில் இல்லை, 23 42ல இல்லை. அப்போ இந்த 23ஐயும் 42ஐயும் பெருக்கிங்க. ஓகே, எக்ஸ் எதில் இருக்கு? 14ல. அதை அப்படியே வகுத்துருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுப்பா. சுருக்குனா ஆன்சர். இதில் பாதி 7ங்க, இதில் பாதி 21. ஒரு 7 7 2 7 14 3 7 21. சூப்பரு. இந்த 23ஐயும் 3ஐயும் பெருக்குனாவே ஆன்சர். 23ஐயும் 3ஐயும் பெருக்குனா எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் 23 23 எவ்வளோ ஆகுது? 46. 46 கூட ஒரு 23 கூட்டினா 69. அப்போ 69 செங்கல் கட்டுவாங்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஏ சூப்பர் பா. இப்போ பாருங்க எப்படி போறீங்க பார்த்தீங்களா? கொடுக்குறேன் 6 கணக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், கேத்து காட்டலாம். சரிங்களா? இதை அழிச்சு விட்டுறோம்பா. அழிச்சு விட்டு 29வது கேள்வி வந்துருவோம். இது 6th new புக்லையும் 8/10/2022 டிஎன்பிசிலையும் 3/5/2023 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்கோம். அடிக்கடி கேட்குறான். டெட் பேப்பர் 1ல கூட கேட்டு வச்சிருந்தாங்க இந்த கேள்வி. கரெக்டா? ரைட். என்ன கேள்வினா, ஒரு சூடேற்றி 40, ஆமா சூடேற்றினா ஈட்ரு, ஆமா நம்ம வீட்டில் குளிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருமே அது. ஓகே. ஒரு ஈட்ரு வந்து 40 நிமிடங்கள்ல 3 யூனிட் அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துது. 2 மணி நேரத்துல எத்தனை அலகு மின்சாரத்தை பயன்படுத்தும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்பவுமே நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், இந்த மாதிரி கணக்குல வந்து யூனிட் வந்து சேமா இருக்கணுங்க. அதாவது ஒரு ஈட்ரு உங்க வீட்டில் இருக்குதுங்க, அதுல 40 நிமிஷம் ஓடுச்சுன்னா 3 யூனிட்டு மின்சாரம் எடுத்துக்குதான், 3 அலகு. சரிங்களா? அப்படின்னா 2 மணி நேரம் கண்டினியூவா ஹீட்ரு ஓடிங்குது அப்படின்னா எவ்வளோ அலகு மின்சாரம் எடுத்துக்கும் யூனிட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, இது நிமிஷத்துல இருக்கு, இது ஹவர்ல இருக்கு. கரெக்டா? ஒன்று ரெண்டுமே நிமிஷத்துல இருக்கணும், இல்லை ரெண்டுமே ஹவர்ல இருக்கணும். இப்போ எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, நிமிஷத்தை அவரா மாத்தாதீங்க, புள்ளி வைக்கிற மாதிரி ஆகும். சரிங்களா? அதனால அவரை நிமிஷமா மாத்துங்க. 1 மணி நேரம்ன்றது 60 நிமிஷம் எல்லாருக்குமே தெரியும். கரெக்டுங்களா? கரெக்ட். அப்போ 2 மணி நேரம்ன்றது எத்தனை நிமிஷம்? 60 60 120 நிமிஷம். இப்போ இதை எழுதலாமா? 40 நிமிஷத்துல 3 யூனிட் மின்சாரம் பிடிச்சிக்குது அப்படின்னா 2 மணி நேரம், 2 மணி நேரம்ன்றது 120 நிமிஷம். கரெக்டா? 120 நிமிஷத்துல எவ்வளோ மின்சாரம் எடுத்துக்கும் யூனிட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? கரெக்ட். இப்போ எழுதுனது கரெக்டா புரியுதுங்களா? புரியுது. நல்லா பாருங்க, 40 நிமிஷத்துல 3 யூனிட் ஓடுதுன்னா 120 நிமிஷத்துல எத்தனை யூனிட் ஓடும்? இதான் கேள்வி. அப்போ 40 விட 120ன்றது டைம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்க்ரீஸ் ஆயிருக்கா? ரைட். அதே மாதிரி நல்லா யோசித்து பாருங்க, 40 நிமிஷத்துல 3 யூனிட் ஓடுதுன்னா 120 நிமிஷத்துல கண்டிப்பா 3 யூனிட்டோட அதிகமாக தான் ஓடும், அப்படிதானே? அப்ப அதிகரிச்சிருக்கு. இந்த மாதிரி ரெண்டுமே அதிகரிக்கிற மாதிரி கேட்டாலோ அல்லது ரெண்டுமே குறையிற மாதிரி கேட்டாலோ கோலத்தை போடுங்க, சுருக்குங்க, ஆன்சருங்க. எப்படி? அதாவது கோலத்தை போட்டேன்னா போட்டுட்டேன். இதுல எக்ஸ் எங்க இல்லை? 120லையும் 3லையும். அப்ப அந்த 120ஐயும் அந்த 3ஐயும் பெருக்கிங்க. பெருக்கிட்டேன் சாமி. நெக்ஸ்ட் எக்ஸ் எதில் இருக்குது? 40ல். அந்த 40 அப்படியே வகுத்துருங்க, ஆன்சர். அவ்வளோதான்ப்பா. இந்த 0க்கு 0 கேன்சலு. ஒரு நாள் 4, 2 4 8, 3 4 12, இங்கிட்டு ஒரு 3, இங்கிட்டு ஒரு 3, 3 3 9, 9 யூனிட் தான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான். ஐயோ கையெல்லாம் பறக்குதே, ஈஸியாக இருக்கும் போல இருக்குதே. இம்புட்டு ஈஸியாக போய் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிங்கிறாங்க. என்னத்தை நான் சொல்றது? அடுத்தது பார்ப்போம் 30வது கேள்விங்க. 30வது கேள்வியில் என்ன சொல்றாங்கன்னா, தாமரை வாடகை பணம் ரூபாய் 7500 3 மாதங்களுக்கு செலுத்துகிறார் எனில் அதே போல் அவர் ஒரு வருடத்தில் செலுத்த வேண்டிய வாடகை பணம் எவ்வளவு? 7th new புக்ல கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. என்ன கேட்டிருக்காங்க? இந்த தாமரை பாப்பா வந்து ஒரு வீட்டில் வாடகை இருக்குது. அது என்ன வந்து ஒரு 3 மாசமா வாடகை கொடுக்கல. ஒரு நாள் வந்து என்னம்மா 3 மாசத்துக்கு வாடகை 7500 ரூபாய் அப்படின்னு கொடுக்குறாங்க. சூப்பர்ப்பா, பரவாயில்ல, இந்த மாதிரி மாதம் மாதம் கொடுத்துட்டா நான் ஏன் உங்களை கேட்க போகிறேன் அப்படின்னு அந்த வீட்டு ஓனர் சொல்கிறாங்க. சரிங்க, நான் அடுத்த மாதத்தில் கரெக்டாக கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு தாமரை பாப்பா மேல் பொசிஷன் போயிடுச்சு. சரி, இதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு கொடுத்தா எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்கோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். இப்போ போன கணக்கில் மாதிரி தான். போன கணக்கில் வந்து 40 நிமிஷம் 2 மணி நேரம்னு நிமிஷம் ஹவரில் கொடுத்துருந்தா யூனிட் சேமாக கொடுக்கல. அதே மாதிரி தான் இதில் பாருங்க, 3 மாசத்துக்கு 7500 ரூபாய் கொடுப்பாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னு கேட்குறான். ஒரு வருடம் என்பது 12 மாதம். ஓகேவா? ஸோ அதாவது ரெண்டுமே எப்படி நான் சொல்றது புரியுதுங்களா? இங்கே 3 மாதம்னு சொல்லிட்டா, இங்கே வருஷம்னு சொல்லிட்டான். ஒன்று ரெண்டுமே வருஷத்தில் கேட்கணும், இல்லை ரெண்டுமே மாசத்துல கேட்கணும். ஓகேவா? அதான் யூனிட் சேம். இப்படி கேட்டால் கணக்கு போட முடியாது. நான் என்ன பண்ணிடுறேன், ஒரு வருஷத்தை 12 மாதம் மாற்றிக்கிறேன். அது ஈஸியாக இருக்கும் இல்லையா? இப்போ இப்படி சொல்லுங்க பார்க்கலாம். 3 மாசத்துல 7500 ரூபாய் கட்டுறாங்கன்னா 12 மாசத்துல எவ்வளோ ரூபாய் கட்டுவாங்க? அவ்வளோதான், ஃபினிஷ். புரியுதா? இது யூனிட் கரெக்டாக மாற்றிட்டேன். அப்போ என்ன பண்ணுறேன், 7500 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா 3 மாசத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா 12 மாசத்துல எவ்வளோ ரூபா கொடுப்பாங்க பாருங்க. ரூபா ஒரு பக்கமும் மாசத்தை ஒரு பக்கமும் வைக்கணும். மாற்றி போட்டீங்க ஆன்சர் வராது. இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்களே பாருங்க, 3 மாசத்துக்கு 7500 ரூபாய் கட்டுறேன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அப்போ இந்த 3 மாசம்ன்றது அடுத்ததுல 12 மாசம்னு அதிகரிச்சிருக்காங்க. என்னைக்கு அதிகரிச்சிருக்கா? அதிகரிச்சிருக்கு. அப்போ நீங்களே யோசிங்க, 3 மாசத்துக்கு 7500 ரூபாய் வாடகைன்னா 12 மாசத்துக்கு 7500 ரூபாய் கம்மியாக இருக்கும். கண்டிப்பா 7500 ரூபாய் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆமாம் தானேங்க? அப்ப இதுவும் அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? இந்த மாதிரி கொடுக்குற டேட்டா விட கேட்குற டேட்டா ரெண்டுமே அதிகரிச்சிருந்தாலோ இல்லை ரெண்டுமே குறைஞ்சாலோ, இதில் அதிகரிச்சிருக்கு. அதிகரிச்சிருந்தா கோலத்தை போடுங்க, ஆன்சர் வந்துடும். ஸோ கோலம் போட்டுட்டேன். எதில் எக்ஸ் இல்லை?
12 7500ல இல்லை. அப்போ அந்த 12ஐயும் 7500ஐயும் பெருக்கிங்க. பெருக்கிட்டேன் சாமி. நெக்ஸ்ட் வந்து எதில் எக்ஸ் இருக்குது? இந்த 3ல் எக்ஸ் இருக்குது. அந்த 3 அப்படியே வகுத்துருங்க. சுருகுனா ஆன்சருங்க. சூப்பர்ப்பா. ஒரு 3 3 4 3 12. கரெக்டா? அதுக்கப்புறம் சுருக முடியுமான்னு பார்த்தா முடியாது. 7500 4 முறை போட்டால் எவ்வளோ வருது? 7500 7500 15,000 15,000 15,000 30,000. அப்போ ஆன்சர் 30,000. எங்க இருக்குன்னு பார்த்தா ஆப்ஷன் ஏவில் பிரகாசமாக இருக்கிறது. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. புரியுதா? புரியுதுப்பா. ஹோம்ஒர்க் கொடுக்கலாமா? கொடுங்க. 6 கொஸ்டின் ஹோம்ஒர்க் தரேன். அடடா, சந்தோஷமாகுது. இங்க பாருங்க, முதல் 31வது கேள்வி. நான் கொஸ்டின் மட்டும்தான் படிப்பேன், ஆப்ஷன் சொல்லுவேன், நீங்க போடணும். சரியா? சரி, புரியலன்னா எப்பா இது புரியலன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? ரைட். அன்பு 2 நோட்டு புத்தகங்களை 24 ரூபாய்க்கு வாங்குறாரு. அவர் அதே அளவுள்ள 9 நோட்டு புத்தகங்கள் வாங்க எவ்வளோ பணம் தேவை? 7th new புக்கில் கேட்டிருக்கான். Option A 102, B 104, C 108, D 110. ஆடடே போட்டீங்க பார்த்தியா? அதான் சொல்றேன், ஈஸி. சரிங்களா? அடுத்தது 32வது கேள்வி. 8 ஆப்பிள்களின் விலை 56 ரூபாய் எனில் 12 ஆப்பிள்களின் விலை அப்படின்னு 7th new புக்கில் கேட்டிருக்கான். ஆப்ஷன் ஏ 84 ரூபா, பி 85 ரூபா, சி 86 ரூபா, டி 87 ரூபா. அவ்வளோதான், வந்து பாருங்க. அடுத்தது 33வது கேள்வி. 6 பழ பாட்டில்களின் விலை 210 ரூபாய் எனில் 4 பழச்சாறு பாட்டில்கள் விலை என்ன? அதாவது பழச்சாறு பாட்டிலோட விலை, 6 பழச்சாறு பாட்டிலோட விலை 210 ரூபாய் அப்படின்னா 4 பழச்சாறு பாட்டிலோட விலை என்ன? சரிங்களா? இது 7th new புக்ல கேட்டிருக்கான். ரெண்டுமே குறையிற மாதிரி வந்தாலும் ரெண்டுமே அதிகரிக்கிற மாதிரி வந்தாலும் இந்த ஷார்ட்கட் போடணும். ஏன்னா இந்த கொஸ்டின்ல ரெண்டுமே குறையிற மாதிரி வரும். சரிங்களா? Option A 140, B 120, C 180, D 110. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது 34வது கேள்வி. 7 மீட்டர் அளவுள்ள துணியின் விலை 294 ரூபாய் எனில் 5 மீட்டர் அளவுள்ள துணியின் விலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 7 மீட்டர் நீளமுள்ள துணியோட விலை 294 ரூபாய்னா 5 மீட்டர் துணியோட விலை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க 7th new புக்கில். இதுக்கு ஆன்சர் வந்து option A 212, B 220, C 250, D 210 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது 35வது கேள்வி. 35வது கேள்வி வந்து மணி 5 கிலோ உருளைக்கிழங்க 75 ரூபாய்க்கு வாங்குறாரு எனில் 105 ரூபாய்க்கு எத்தனை கிலோ உருளைக்கிழங்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க 7th new book பேக்கில். Option A 6 kilo, B 7 kilo, C 8 kilo, D 5 kilo. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்ததா 36வது கேள்வி, ஃபைனல் கொஸ்டின். சரிங்களா? 50 நபர்களுக்கு இனிப்பு தயாரிக்க 3 கிலோ சர்க்கரை தேவைப்படுகிறது எனில் 150 நபர்களுக்கு இனிப்பு தயாரிக்க எவ்வளோ சர்க்கரை தேவை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க 7th new book பேக்கில். Option A 9 kilo, B 10 kilo, C 15 kilo, D 6 kilo. So 6 question கொடுத்துருக்கேன். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து புரியலனா புரியலன்னு சொல்லுங்கள். புரிஞ்சா நான் எல்லாமே ஒரே ஆர்டராக சொல்லியிருக்கேன். நம்பரை போட்டு அழகாக போட்டுருங்க. கண்டிப்பாக நான் வெரிஃபை பண்ணுவேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.